Good morning. இன்றைக்கி வந்து நம்ம இது பூஜை முடிச்சுட்டு வெளியில் போக வேண்டிய வேலை இருக்குது. நம்ம போயிட்டு ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்துடலாம். நம்ம கொஞ்சம் மோர் கலக்கி குடிச்சிடலாம். தயிர் போட்டு கல் உப்பு போட்டு பெருங்காயம் போட்டு அடிச்சுட்டு வந்துட்டு தண்ணி கலந்து 2 கிளாஸு ஆளுக்கு ஒரு கிளாஸ் குடிச்சிக்கலாம். வேணா ஐஸ் போட்டுக்கலாம். போட்டு அடிச்சிட்டு வந்துடலாம். நம்ம இப்போ வந்து போய் மார்க்கெட்டு போயிட்டு வந்துடலாம்.
வாங்குறியா?
இப்போ நம்ம வெங்காயம் வாங்கிக்கலாம். வெங்காயம் நல்லா இருக்குது. சின்ன வெங்காயம் நல்லா நெத்து நெத்தாக நல்லா இருக்கும், வாங்கிக்கலாம். இதெல்லாம் எங்கள் பக்கத்து கடையில் வாங்கினாலும் ரொம்ப கூட. இப்போ வந்து 2 கிலோ 100 ரூபாயாம். அங்கே நான் 1/4 கிலோவு 60 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். நான் எப்போதுமே வெளியில் போகணும், நம்ம கொஞ்சம் வெளில போனால் தான் சீப்பாக கிடைக்கும். இப்போ மார்க்கெட்டுக்கு வந்துட்டோம். இது நல்ல பெரிய மார்க்கெட்டு, கொஞ்சம் சீப்பாகவும் இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். சின்ன வெங்காயம் மிளகு 1.5 கிலோ வாங்கலான்னு பார்க்குறேன். மிளகு 1 கிலோ 300 ரூபாயாம், ஒன்று 200. ஆனால் இது ரொம்ப கிடைக்கவே கிடைக்கல. இப்போ பரவாயில்ல, விலை கொஞ்சம் பரவாயில்ல.
புரியுதுங்களா?
வெலை மீன் வாங்கிட்டு அங்கிட்டு கருவாடு இருக்குது. இங்கே தான் இருக்குது கருவாடு. கருவாடே நான் பார்த்துக்கிறது இல்லை. அதில் ஒரு 1/4 கிலோ நெத்திலி கருவாடு வாங்கிட்டேன். இந்த வெங்காயத்தை எடுத்து வச்சுக்கலாம். நல்லாயிருக்கு வெங்காயம். தக்காளி வந்து 50 ரூபா. நல்லாயிருக்கு. பச்சை மிளகாய், கோவக்காய் வாங்கினேன், இஞ்சி. நம்ம இது மாதிரி போய் வெளியில் வாங்கிக்கலாம். ஒரே இடத்துல வாங்கிட்டு ரொம்ப ஏமாத்துறானோ. இது நெத்திலி கருவாடு வந்து கிலோ 500 ரூபா. இங்கெல்லாம் கிடைக்கவே மாட்டேங்குதுண்ணே. ஊர்லனா நல்லா கிடைக்கும். இது பெரிய வெங்காயம் கொஞ்சம் வாங்கினேன். இது ஒரு வாரம் கொஞ்சம் நாளைக்கு வரும். இது வந்து வெலை மீன். அது 200 ரூபா ஒரு கிலோ. இது வந்து பழப்பொடி எல்லாம் சேர்ந்தது நம்ம ஊர் மீன் மாதிரியே இருக்குது. இது 100 ரூபா. ரொம்ப பரவாயில்ல. நான் இதுவரையும் அப்படி வாங்கினதே இல்லை சீப்பாக. பரவாயில்ல, ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்துச்சு.
சரி, அரிஞ்சிக்கிட்டு வந்துடுவோம். நான் இங்கே கட் பண்ணி வாங்கலை. அங்கே வந்து ரொம்ப நிறையா கூட்டம். அங்கே நின்னா நின்றுக்கிட்டே இருக்கணும். நம்ம வீட்டிலையே கட் பண்ணிக்கலான்ட்டு வந்துட்டேன் நான். இங்கே கட் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப வசதியாக இருக்காது. ஊர்லன்னா கொண்டு போய்ட்டு ஏதோ மாமரத்து தூரில் உட்காந்துக்கிட்டு நம்ம அரிஞ்சு வந்து அப்புறம் அன்னைக்குள்ளேயே அளவு யாராச்சும் உப்பு எடுத்துகிட்டு வர சொல்லி அலசி அன்னைக்குள்ளே நீட்டாக கொண்டு வந்துடலாம். இது ஒரு பேப்பர் போட்டு உட்காந்து அப்புறம் அதை கழுவி விட்டு அப்புறம் அது ரொம்ப பெரிய வேலை. இது சீலா மீன் இப்போ அரியிறது. எல்லாருமே எல்லாமே கற்றுக்கணும். என் பசங்கள்லாம் மீன் அரியெல்லாம் தெரியவே தெரியாது. அதெல்லாம் எல்லாம் கற்றுக்கணும். நாங்கள்லாம் சின்ன பிள்ளையிலே இதெல்லாம் கற்றுக்குவோம். போய் மீன் அரியிற இடத்துல உட்காந்துக்குவோம். எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு அதெல்லாம் கற்றுக்கணும். எல்லாமே கற்றுக்கணும். இது வந்து தட்டக்கரா பொடி. இங்கெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. நல்லாயிருக்கும் குழம்பு. இது எல்லாருமே ஊற்றி சாப்பிட்லாம். குழந்த பிறந்தவங்க கூட அதை சாப்பிட்லாம். ரொம்ப நல்லது. இந்த தட்டக்கரா பொடியெல்லாம் ஃப்ரெஷ்ஷு, நல்லா இது ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஊரில் கூட இவ்வளோ சீப்பாக நான் வாங்கினதில்லை. போன வாட்டி ஒரு வாட்டி விலை மீன் போய் விலை கேட்குறதுக்கு போம்மா போம்மான்ட்டானு, இந்த விலைக்கெல்லாம் கிடைக்காதுன்னு. எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. அதுவெல்லாம் இது இந்த மீன் வந்து பாறை. அதான் பல பொடின்னா நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சு. நல்லா நம்ம எல்லாமே கற்றுருந்தா தான் நம்ம யாருக்கும் எதுவும் பதில் சொல்ல வேண்டியதில்லை. நம்ம எங்கே போகிறோமோ அங்கே நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு நம்ம இருக்கலாம். இது கருவாடும், இந்த தட்டக்கரா பொடி கருவாடு சூப்பராக இருக்கும். குழம்பு வச்சோம்னா அது நல்லாயிருக்கும். அது தலையை அரிஞ்சு தலையோடு போடுறதுன்னா இப்படி தலையை வந்து அந்த செதில் எடுத்துட்டு அதுக்குள்ளே அங்கனக்குள்ளே கட் பண்ணோம்னா அந்த செதில் வந்து அப்படியே வந்துடும். அப்படியே பிச்சு போட்டுட்டா அவ்வளோதான். நீட்டாக ஃப்ரெஷ்ஷாக நம்ம இது பண்ணி அப்புறம் மேலே ஒரு காக்கா உக்காந்துக்கிட்டு இருக்குது. வச்சுட்டு போனோம்னா அவ்வளோதான். அதான் என் பொண்ணை ஒரு வாட்டி மீனை பார்த்துக்கன்னு சொல்லிட்டு வச்சுட்டு போயிட்டேன். காக்கா வந்தோடனே விட்டுட்டு ஓடி போயிடுச்சு. அது அள்ளிக்கிட்டு போயிடுச்சு. அது என்னன்னு கேட்டால் காக்கா வந்துருச்சு, நான் ஓடியாந்துட்டேங்குது. அப்படி இருக்குது. நாங்கள் ஊரில் உள்ள பிள்ளையெல்லாம் பயப்படவே மாட்டோம். இங்கே உள்ள பிள்ளையெல்லாம் பயந்து சாகுது. இந்த இதெல்லாம் அன்னைக்குள்ள அப்படியே மரத்து செடியெல்லாம் அப்படியே கழுவி ஊற்றிடுவோம். அன்னைக்குள்ள தூக்கி போட்டோம்னா நாய் கோழி சாப்பிட்றாங்க. இதை எடுத்து ஒரு கவரில் பத்திரமா பத்திரம் பண்ணி அப்புறம் கொண்டு போயிட்டு அப்புறம் கொண்டு அதுக்கு ஒரு ஆள் அனுப்பி அங்கே கொண்டு கொட்டிகிட்டு வரணும். இப்போ அந்த வெலை மீனை அரிஞ்சிருவோம். இதை அரிஞ்சிட்டு இதை தனியாக எடுத்து அலசி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா அதை இன்னொரு நாளைக்கு பண்ணிக்கலாம். இந்த பழப்பொடியை மட்டும் இன்றைக்கி குழம்பு வச்சுட்டு வறுத்துக்கலாம்.
இது இந்த சைடு ரொம்ப முள் பெருசாக அரிய மாட்டேங்குது, சிசரால் கட் பண்ணிக்கலாம். இது மக்கா இருக்குது அருவாமனை. ஊர்லெல்லாம் அன்றைக்கில நாங்கள் ஒரு மரத்தடியில் ஒரு அருவாமனை இது மீன் அரிக்கிறதுக்குன்னே போட்டு வச்சுருப்போம். அதில் அரிஞ்சிக்குவோம். அதை வீட்டுக்குள்ளே கூட கொண்டு போக மாட்டோம். நல்லா ஸ்லாம்பை உடச்சிக்கிட்டு இது குழம்பு நல்லாயிருக்கும். எப்போயாவது தான் கிடைக்கும் இந்த மீனெல்லாம். நல்லா அப்படியே ஸ்லாம்பை உடச்சி க்ளீன் பண்ணிக்கணும். எடுத்துகிட்டு இது பீஸ் போட்டுக்கலாம். அது மாதிரி லேசாக அந்த இடத்துல கட் பண்ணோன்னா டபக்குன்னு விட்டுரும். விட்டோடனே அந்த செதில் உள்ளே உள்ள செதிலை மட்டும் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு குடல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம். தலையை குழம்பு வச்சுட்டு மற்றதெல்லாம் வறுத்தரலாம். உப்பு போட்டுக்கணும். கல் உப்பு போட்டு நல்லா, நாங்கள்லாம் பெரிய குழம்பு சட்டி இருக்கும், அதில் போட்டு கல் உப்பு போட்டு நல்லா உரச உரசுன்னு நல்லா ரவுண்டு பண்ணி சுற்றுவோம். சுற்றினோன்னா 2-3 நல்லா அலசுவோம். ஒரு குடம் தண்ணி கொண்டாந்து உரச வச்சுக்க சொல்லிவிட்டு நல்லா அலச அலசுன்னு அலசி வெள்ளை வெள்ளையேன்னு கொண்டு வந்துடுவோம். அப்படியே நல்லா சுற்றி உரசணும் அந்த கல் உப்பை போட்டு. நல்லா உரசுனோன்னா அதில் உள்ள இதெல்லாம் போயிடும். நல்லா க்ளீன் பண்ணிடலாம். அவ்வளோதான். அலசி வச்சாச்சு. இந்த மீனை குழம்பு வச்சிடலாம். அதை வச்சுருவோம் உள்ளே. இங்கே உள்ள மண் சட்டியெல்லாம் பெரிய கனமாக இருக்குது. இது கேஸு சாடுறதுக்கே ரொம்ப நேரம் ஆகும். அதில் நான் வைக்கிறவே மாட்டேன். சும்மா அன்றைக்கில் அலசி ஆசைக்காண்டி அதில் வச்சுக்கிறது. இது பலபொடி. இதை உள்ளே வச்சுருவோம், ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். இதை குழம்பு வச்சுருவோம். இப்போ எண்ணெய் காஞ்சோடனேயே வெந்தயம் போட்டுக்குவோம். மீன் குழம்புக்கெல்லாம் வெந்தயம் தான் போடுவோம் நாங்கள் எங்கள் ஊரில். போட்டு கொஞ்சம் பெரிய மீனை வறுத்துட்டு சின்ன மீனை மட்டும் இது குழம்பு வச்சுக்கலாம். வெந்தயம் போட்டுக்கிட்டு வெந்தயம் பொரிஞ்சோடனேயே வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிட்டு அதுக்கு நல்லா வதங்கினோடனே அப்புறம் தான் போடணும் தக்காளி, பச்சை மிளகாலாம். பச்சை மிளகா போட்டோன்னா அந்த கவுச்சியை எடுக்கும் கொஞ்சம். மீன் குழம்புக்கெல்லாம் பச்சை மிளகா நாங்கள் போடுவோம். இப்போ இதில் வந்து புளி கரைச்சி வச்சுருக்கேன். நல்ல பெரிய சைஸு புளி எடுத்துக்கணும். மீன் குழம்புக்கெல்லாம் புளி அதிகமாக போடணும். மிளகாத்தூள் அதிகமாக போடணும். அப்புறம் மல்லித்தூள் இந்த எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருப்போம் நாங்கள். குழம்பு மிளகாத்தூள்னால் அது மல்லித்தூள்னு தான் சொல்லுவோம். ஆனால் எல்லாம் அதில் சேர்ந்து அரைச்சிருப்போம். இதில் ஒரு 5 ஸ்பூன் போட்டுக்குவோம். போட்டுக்கிட்டு நல்லா கரைச்சிடணும். கையை போட்டு கட்டி கட்டியாக வந்துடும். அப்புறம் நல்லா கரைச்சிக்கணும். அது முட்டை வேக வச்சுருக்கேன் இந்த சின்ன அடுப்பில். நல்லா கரைச்சி வச்சுக்கிட்டு கல் உப்பு போட்டுக்கணும். ஒரு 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 கரெக்டாக ஒரு அளவு தெரிஞ்சிடும் எனக்கெல்லாம். ஆனால் கூடவும் போட மாட்டேன், குறைச்சும் போட மாட்டேன். அப்படியே கரெக்டாக அப்போ போடுறது தான். தக்காளி பச்சை மிளகா போட்டுங்க. அப்படியே நல்லா வதங்கினோடனே அந்த குழம்பு தூக்கி அப்படியே ஊற்றி மூடிட வேண்டியதுதான். அது கொதித்து நல்லா கொதித்த பிறகு அப்புறம் இறக்க போகையில் தான் மீன் போடணும். இப்போ இது லெமனு நம்ம வீட்டில் ஒன்று தான் இருந்துச்சு, மற்றதெல்லாம் பிஞ்சாக இருக்குது. இது அது கடையில் வாங்கினேன். இது ஒன்று போட்டுக்குவோம் மீனுக்கு, இந்த மீனுக்கு இப்போ வறுக்க போகிறதுக்கு. எங்களுக்கெல்லாம் சும்மா அன்றைக்கில் எலுமிச்சம்பழம் நல்லா பழுத்து கிடக்கும். இஞ்சி பூண்டு போட்டுக்குவோம், கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்குவோம், சோம்பு தூள் போட்டுக்குவோம் கொஞ்சம். சோம்பு தூள் தான் முக்கியம், மீனுக்கு நல்லாயிருக்கும். இது மிளகு சீரகமும் அடித்து வச்சுருக்கிறதுல போட்டுக்குவோம் கொஞ்சம். மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் கொஞ்சம் கூட போட்டுக்குவோம், 2 ஸ்பூன் போட்டுக்குவோம். காரம் கொஞ்சம் அதிகமாக போட்டால் தான் அந்த கவுச்சி இருக்காது, மீனோட கவுச்சி இருக்காது. தூள் உப்பு போட்டுக்கணும். போட்டுட்டு நல்லா அந்த மசாலா எல்லாம் ஒன்றா பிசையணும். இந்த பச்சரிசி மாவு போட்டுக்குவோம். போட்டு அந்த மசாலாலாம் கோட்டிங்காக அந்த மீனில் பிடிக்கும். போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு இந்த மீனை போட்டு நல்லா பிசைஞ்சு அமுக்கி வச்சுருவோம். நல்லா பிசைஞ்சு அமுக்கி ஒரு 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 மணி நேரம் ஊறட்டும். அது பாட்டுக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருப்போம் நம்ம, அது ஊறிக்கிட்டு இருக்கட்டும். அது பாட்டுக்கு நல்லா கையை போட்டு தான் பிசையணும், முள் குத்தும் பார்த்து தான் கொஞ்சம் பிசையணும். நல்லா அமுக்கி வச்சுட்டு அது பாட்டுக்கு ஒரு ஓரமாக ஊறிக்கிட்டு இருக்கட்டும்.
இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ குழம்புல போடுற மீன் எடுத்து போட்டுடலாம். நல்லா கொதித்த பிறகு தான் போடணும், இறக்க போகல. அது மீன் போட்டு ஒரு 2-3 கொதி கொதிச்சோன்னையும் சிம்மில் வச்சிடணும், இல்லைன்னா உடஞ்சி கரைஞ்சி போயிடும். சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே நிறுத்திட வேண்டியதான். சுவையான பழப்பொடி மீன் குழம்பு ரெடி. ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து இந்த மீனை வந்து வெலை மீனை வந்து பிசைஞ்சு உள்ளே வச்சிடலாம். நம்ம அடுத்த நாள் எடுத்துக்கலாம். அது போனால் ஓயாமையாக போக போகிறோன்ட்டு ஒரு வழியாக வாங்கிட்டு வந்துடுறது. இல்லைன்னா மறுநாள் வாங்கக்கூடாதுன்னா இருக்குது. மறுநாள்லாம் பிஸி ஆயிடுவோம், ஸ்கூலுக்கு அனுப்பிக்கிட்டு அது பண்ணிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு. அதனால் ஆசையாக இருந்துச்சு, சரின்ட்டு வாங்கிட்டு வந்து இதை பிசைஞ்சு உள்ளே வச்சிடலாம். நல்லா கையை போட்டு தான் பிசையணும். பிசையல சில இடத்துல முள் இதுவும் இருந்து கையில் குத்திரனால பார்த்து மெதுவாக தான் பிசையணும். இப்போ இதை வச்சுருந்தோம்ல, அந்த மீனை எடுத்து வறுத்தரலாம். வறுத்துட்டு உடனே திருப்பக்கூடாது, உடஞ்சிரும். கொஞ்சம் கொஞ்சம் நேரம் சென்று திருப்பி போடணும். சுவையான மீன் ரெடி, வறுவல் ரெடி. இப்போ சேவ் பண்ணிடலாமா? சாதம் கொஞ்சமாக போட்டுக்கிட்டு, ஒரே இதாக ஃபஸ்ட்டு போட்டுறக்கூடாது, கொஞ்சமாக ஃபஸ்ட்டு போடணும். முட்டை எடுத்து வச்சுக்கலாம், மீன் எடுத்து வச்சுக்கலாம், ஒரு வாழை ஒன்று எடுத்து வச்சுக்கலாம். குழம்பு எடுத்து மேலாவில் ஊற்றிக்கலாம். அப்புறம் அப்புறம் போட்டு சாப்பிட்டுக்கலாம். ஒரே இதாக தட்டில் நொப்பக்கூடாது. மீன் எடுத்து போட்டுக்கலாம். வாங்க சாப்பிட்லாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல்.